அன்பான ஆத்மீக நேயர்களே, ஒரு முக்கியமான எச்சரிக்கை. இந்த முறை வரக்கூடிய மாசி அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த நாள். ஏனென்றால் அமாவாசையுடன் கிரகணமும் சேர்ந்து வரக்கூடிய நாள். எனவே இது 2 மடங்கு சக்தி கிடைக்கும். சோ ஒருவரும் இதை தவற விட்டுறாதீங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், மாலை நேரத்தில் திடீரென சில பேருக்கு மனசு சோர்வாகும், தூக்கம் சரியா வராதது போல் இருக்கும், காரணமே தெரியாத ஒரு பதட்டம். இப்படிப்பட்ட உணர்வுகள் இந்த நாட்களில் சிலருக்கு வரும். ஏன் தெரியுமா? சூரியன் ராகுவுடன் சேரும் நிலை இருப்பதால் அது ஆத்மீக ரீதியாக கிரகணத்தன்மை பெறுகிறது. நம்ம ஊரில் கிரகணம் தெரியாது, ஆனால் அதன் அதிர்வு இருக்கும். அதனால் இந்த நாளை சாதாரணமாக கழிக்க கூடாது. இந்த நாளில் அதிகம் சத்தம், தேவையில்லாத வாக்குவாதம், கோபம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்கிறதே மிகப்பெரிய பரிகாரம். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கிரகணம் இருப்பதால் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அன்றைய தினம் என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம், எதை எது சாப்பிடக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். சாப்பிடக்கூடாத உணவுகள்: அசைவ உணவு, கிழங்கு வகைகள், கனமான உணவுகள், பன்னீர், சீஸ் போன்றவற்றை சாப்பிடக்கூடாது. அது மட்டுமல்லாமல் அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட வேண்டியவை எவை என்றால் பாசிப்பருப்பு சாப்பிடலாம், மற்றபடி லெகுவான உணவு எடுக்கலாம். விரதம் இருந்தால் மிக மிக சிறப்பு. கர்ப்பிணி பெண்கள் அதிக அலைச்சல் வேண்டாம். அமைதியாக தியானம் ஜபம் செய்வதே சிறப்பு. இந்த நாளில் என்ன பரிகாரம் செய்யலாம் என்று கேட்டால், செவ்வாய்க்கிழமை நீங்க நவகிரக வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோதுமை தானமாக கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் 12 மணிக்குள்ளாடி, காலை 12 மணிக்குள்ளாடி தர்ப்பணம் செய்வது மிக மிக சிறப்பு. வீட்டில் விளக்கேற்றிவிட்டு மௌனமாக இருந்து பிரார்த்தனை செய்யுங்கள். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த நாளில் நம் மனநிலை எப்படி இருக்கிறதோ அவ்வண்ணமாக அடுத்த மாதத்திற்கு இது தொடரும். அதனால் உங்கள் மனநிலையை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். கடைசியாக நாம் பார்க்க இருப்பது, இந்த மாசி அமாவாசை நீங்க சரியாக செஞ்சீங்கன்னா நிச்சயமாக கர்மவினை குறையும். அது மட்டுமல்லாமல் பித்திருக்களுடைய அருள் மிக மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். இதனால் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவனமாக கடைபிடித்தாலே போதும். முக்கியமாக அமைதியாக இருந்து இறை நினைவில் இருந்தாலே நீங்கள் வேண்டியது எதுவானாலும் கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு திருப்பு முனையாக அமைய போகின்றது. அனைவருக்கும் இறையருள் கிடைக்கட்டும். நன்றி.